இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி, ஒரு தனி மனிதனை பற்றி பல ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வெளிவந்திருக்கிறது என்று சொன்னால், 72 அக்டோபர்ல தொடங்கிய கட்சி என்பது அதனுடைய கழக சட்டத்திட்ட விதிகள் எல்லாமே 1973 தான் அண்ணாயிசம் என்கிற பெயர்ல பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வெளியிடுகிறார். ஏழை எளிய சாதாரண சாமானிய மக்களுக்கான உயர்வு தான் இதன் நோக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்கிற தத்துவம் தான். பசித்தவரே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் பொன்மனச்செம்மலுடைய மிக உயர்ந்த தத்துவம். முதன் முதலாக அந்த சிறப்பு பொதுக்குழுவில் தான் கட்சியின் பொதுச் செயலாளர் என்கிற அங்கீகாரம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு கிடைக்கிறது. MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த பதிவுல நாம இந்த 1974ஆம் ஆண்டு நடைபெற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு, ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பெயர் மாற்றம் 1976க்கு பிறகுதான் வருது. அதனால இதுவரையிலும் நாம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த அரசியல் கட்சியினுடைய பதிவுகளை தான் நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அந்த வகையில இந்த முதல் பொதுக்குழுக்கு முன்னாடி பொன்மனச்செம்மல் அவர்களுக்கு இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் வெற்றிக்கு பிறகு கம்யூனிஸ்ட் தலைவர்களுடைய ஒரு மிகப்பெரிய அவர் மேல ஒரு பற்றுதலும் பாசமும் ஏற்பட்டது. அதனுடைய விளைவாக ரஷ்ய நாட்டிற்கே பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை ஒரு சிறப்பு அழைப்பாளராக அழைத்திருந்தார்கள். அது 73 காலகட்டங்கள்ல தான், 73 இறுதியில் அங்க போனார் நினைக்கிறேன். அப்ப டெல்லியில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு பெரிய அலுவலகம் இருக்கு, தேசிய அளவிலான மிகப்பெரிய அலுவலகம் இருக்கிறது. அந்த அலுவலகத்துல மாற்று கட்சியை சார்ந்த யாருக்குமே பெரிய அளவுல பாராட்டு விழாக்களோ வரவேற்பு விழாக்களோ எதுவுமே நடைபெற்றதே இல்லை. முதன் முதலாக நம்முடைய பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை டெல்லிக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைமை அலுவலகத்திற்கு அழைத்து அங்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா கூட்டத்தை நடத்தி அங்கிருந்து ரஷ்ய நாட்டிற்கு வழி அனுப்பி வைத்தார்கள். ரஷ்ய நாட்டிலே ஒரு விழாக்கள் அங்கு நடைபெறுகிற பொழுது இந்த திரைப்படம் தொடர்பான ஒரு விழா நடைபெறுகிற பொழுது அப்ப மத்திய அந்த செய்தி ஒலிபரப்பு துறையினுடைய அமைச்சராக ஐ.கே. குஜ்ரால், பின்னாளில் இந்திய பிரதமராக கூட வந்த அதே ஐ.கே. குஜ்ரால் தான் அங்க இருந்தாரு. அங்க ரஷ்ய நாட்டுல பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் குறித்து அவர் பல பட பாராட்டினார். ஒரு மிகப்பெரிய திரைப்பட நடிகர் மட்டுமல்ல, இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவராகவும் இவர் பரிமளித்திருக்கிறார், ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி திரு ஐ.கே. குஜரால் அவர்களே புகழாரம் சூட்டினார். ரஷ்ய பேரரசே பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை அங்க மிகச்சிறந்த அளவில் அவருக்கு வரவேற்பு கொடுத்து, ஒரு நாட்டினுடைய தலைவருக்கு எந்த அளவிற்கு வரவேற்பும் பாராட்டும் கிடைக்குமோ அதற்கு இணையான வரவேற்பையும் பாராட்டையுமே பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பெற்றார் என்பதுதான் வரலாற்று பதிவு. இப்ப இதே காலகட்டத்துல அந்த ஒரு 6 மாதம் ஒரு வருட இடைவெளிக்குள்ள அமெரிக்க நாட்டிற்கும் சென்றார். அந்த அமெரிக்க நாட்டுல வந்து எந்த அளவுக்கு பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு பெயரும் புகழும் செல்வாக்கும் இருந்தது அப்படிங்கிறத டாக்டர் MS Udayamoorthy என்கிற ஒரு பெரிய பேராசிரியர் அவரும், இங்கே இதயம் பேசுகிறது பத்திரிகை நடத்திய மணியன் அவர்களும், அந்த இதயம் பேசுகிறது என்பது ஆனந்த விகடன்ல ஒரு தொடர், உலக நாடுகள் ஏறத்தாழ 160க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு சென்று அந்த நாடுகளுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம் இதையெல்லாம் எழுதியவர் தான் மணியன். அந்த மணியன் அவர்களும் MS Udayamoorthy அவர்களும் தான் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு அந்த அமெரிக்க நாட்டுக்கு சென்றாங்க. அமெரிக்க பல்கலைக்கழகத்துல வந்து அவர் பொன்மனச்செம்மல் உரையாற்றினார். அந்த மாணவர்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பொன்மனச்செம்மல் பதில் அளித்தார். இத டாக்டர் MS Udayamoorthy தன்னுடைய நூல் பல்கலைக்கழகங்கள் அழைத்த பண்பாளர் அப்படிங்கிற ஒரு சிறிய நூல் வெளியிட்டிருந்தாரு. அந்த நூல்ல எழுதியிருக்கிறார், அதாவது அமெரிக்க தேசத்துல பிற நாடுகளில் இருந்து வருகிற தலைவர்களுக்கு எந்த அளவிற்கு வரவேற்பு இருக்குமோ அந்த அளவிற்கு, அதாவது பொன்மனச்செம்மல் அவர்கள் அந்த கெடிலா கார்ல அவர் பயணம் பண்றாரு. முன்னாடி 2-3 கார்கள், பின்னாடி ஒரு 15-20 கார்கள். இந்த கார்களின் அணிவகுப்பை பார்க்கிற பொழுது ஏதோ ஒரு நாட்டினுடைய பிரபல தலைவர் தான் வந்திருக்கிறார் என்கிற எண்ணம் அமெரிக்க மக்களுக்கு, அமெரிக்க வாழ் இந்தியர்களுக்கு ஏற்பட்டது அப்படிங்கிற மாதிரி சிலாகித்து சொல்லியிருந்தார். பல விஷயங்களை தேசிய அளவிலான, மாநில அளவிலான மற்றும் மக்கள் பிரச்சனைகளை எல்லாம் அங்கே, ஆமா, தேசிய அளவிலான, மாநில அளவிலான பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகள், பல்வேறு அரசியல் கருத்துக்களை எல்லாம் அந்த அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களிடையே நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேசினார் என்பதையெல்லாம் திரு உதயமூர்த்தி அவர்கள் ரொம்ப சிலாகித்து அந்த அவருடைய அந்த புத்தகத்துல பதிவு செய்திருப்பார். அந்த அளவிற்கு ஒரு பெரிய தலைவனுக்கு கிடைக்கிற வரவேற்பு அமெரிக்க தேசத்திலும் ரஷ்யாவிலும் கிடைத்தது என்பதுதான் பொன்மனச்செம்மலுடைய புகழ் மகுடத்தில் சூட்டப்பட்ட வைரம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். இப்படி நம்முடைய தமிழகத்தில் ஒரு மகத்தான வெற்றியை பெற்று தமிழகம் தாண்டி இந்திய அளவிலே பெயர் பெற்று இந்தியாவை தாண்டியும் பல பகுதிகளுக்கு, அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு சென்று அங்குள்ள மக்கள், அங்குள்ள அரசாங்கத்தின் உடைய பெயரையும் புகழையும் பாராட்டையும் பெற்று வந்தார் அப்படிங்கிறது தான். நம்ம இன்னொன்னு அதே காலகட்டத்தில் அந்த 74 காலகட்டங்கள் தான் நினைக்கிறேன், மொரிசியஸினுடைய குடியரசு தின விழாவுக்கு சிறப்பு விருந்தினரா பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை அழைத்தாங்க. அங்கிருந்து ஒரு அமைச்சரே வந்து பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு அழைப்பதற்கு கொடுத்து திரு செட்டியார்னு அவரை சொல்லுவாங்க. ராம்கூலம்னு மொரீசியஸினுடைய பிரதமராக இருந்தாரு. அப்போ நேரடியாக வந்து அழைப்பு கொடுத்து அந்த மொரீசியஸுக்கும் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் போன போது மொரீசியஸினுடைய குடியரசு விழாவிலே சிறப்பு கௌரவம், அந்த அந்த நாட்டினுடைய பிரதமர் ராம்குலம் அருகிலே ஒரு மிகப்பெரிய இருக்கை போடப்பட்டு அந்த இருக்கையிலே பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை அமர வைத்து ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழாவையும் அங்கே நடத்தினார்கள். அந்த குடியரசு தின விழாவிலே பங்கேற்று இந்தியாவினுடைய மேன்மையை, சிறப்புகளை அங்கே பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பல பல பாராட்டினார். அந்த காலகட்டத்தில் கூட இந்தியாவினுடைய அரசு பிரதிநிதியாக அங்கே ஒரு அமைச்சர் வந்து பொன்மனச்செம்மலை அங்கேயும் பாராட்டி இருக்கிறார். இப்படி அந்த 72 தொடங்கி 73, 74, இந்த 75 இந்த காலகட்டங்கள் வரையிலும் பெரிய அளவில் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு பெயரும் புகழும் அவருடைய செல்வாக்கும் உயர்ந்தது அப்படிங்கிறதெல்லாமே நம்ம இந்த பதிவுகள் மூலமா நம்ம பார்க்க வரலாம். ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடுகளான அமெரிக்க தேசத்திலும் ரஷ்யாவிலும் அவரை பாராட்டி புகழ்ந்துரைத்திருக்கிறார்கள். மற்ற மற்ற பகுதிகளிலையும் கூட கனடா, பிரான்ஸ் போன்ற நாடுகள்லையும் கூட அன்றைய தினம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை பாராட்டி புகழ்ந்துரைத்து கூட்டங்கள் நடத்தியதா நமக்கு நிறைய பதிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாமே பல நண்பர்கள் வந்து எழுத்துப்பூர்வமாகவும் பதிவு பண்ணியிருக்கிறார்கள். நீங்க இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி, ஒரு தனி மனிதனை பற்றி பல ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வெளிவந்திருக்கிறது என்று சொன்னால், கின்னஸ் உலக சாதனை புத்தகமான கின்னஸில் இடம்பெறக்கூடிய அளவிற்கு மிக அதிகமான புத்தகங்கள் நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி தான் வந்திருக்கு, இன்னும் வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் மிகப்பெரிய அளவுள்ள மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பை. அவர் மறைந்து 35 ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த தலைவனை பற்றி, அந்த மகானை பற்றி நாம் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அவருடைய புகழ் எந்த அளவிற்கு விரவி பரவி கிடக்கிறது என்பது தெரியும். இப்போ நாம் அரசியலுக்கு வந்துருவோம். 1974ஆம் ஆண்டு ஜனவரியில தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் சிறப்பு பொதுக்குழு நடைபெறுகிறது. 72 அக்டோபர்ல தொடங்கிய கட்சி என்பது அதனுடைய கழக சட்டத்திட்ட விதிகள் எல்லாமே 1973 தான் அண்ணாயிசம் என்கிற பெயர்ல பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வெளியிடுகிறார். அந்த அண்ணாயிசம் தொடர்பாக பல்வேறு விமர்சன கருத்துக்கள் வந்தாலுமே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார், மக்களுக்கு என்ன தேவையோ அதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த மக்களுக்காக என்னென்ன சட்டத்திட்ட விதிகளை எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்களோ அதுதான் அண்ணாயிசம். ஏழை எளிய சாதாரண சாமானிய மக்களுக்கான உயர்வு தான் இதன் நோக்கம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்கிற தத்துவம் தான். பசித்தவரே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் பொன்மனச்செம்மலுடைய மிக உயர்ந்த தத்துவம். ஸோ அந்த அடிப்படையில தன்னுடைய கொள்கையாக அண்ணாயிசத்தை அந்த 73 இறுதியில வெளியிட்டு அப்புறம் தான் அந்த பொதுக்குழுவே வருகிறது. இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல ஒரு 500க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள், பல்வேறு மாநிலத்தில் பொறுப்பாளர்களாக போடப்பட்டவர்கள், மாவட்ட அளவில் அமைப்பாளராக போடப்பட்டவர்கள், மிக மூத்த முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு குறிப்பிட்ட ஒரு 500 பேருக்கு தான் அந்த பொதுக்குழுவில் பங்கேற்கிறார்கள். அந்த பொதுக்குழுவில் தான் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்படுகிறார். அதுவரையிலும் கட்சியினுடைய நிறுவன தலைவராக தான் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார். முதன் முதலாக அந்த சிறப்பு பொதுக்குழுவில் தான் கட்சியின் பொதுச் செயலாளர் என்கிற அங்கீகாரம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு கிடைக்கிறது. அந்த முதல் பொதுக்குழுவில் கட்சியினுடைய அவைத் தலைவராக பாவலர் மா முத்துசாமி, முதல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் அவைத்தலைவர் பாவலர் மா முத்துசாமி. இந்த பாவலர் மா முத்துசாமி என்பவர் பெரியாருடைய சீடர், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அமைச்சரவையிலே உள்ளாட்சித்துறை அமைச்சராக பணிபுரிந்தவர். பொன்மனச்செம்மலின் மீது ஒரு தீவிர ஈடுபாடு கொண்டு அவரோடு அரசியல் பயணத்துக்கு 72 வந்ததால் அவருக்கு அவைத்தலைவர் பொறுப்பும், அதே போல SM Durairaj அவர்தான் கட்சியினுடைய முதல் பொருளாளராக நியமிக்கப்படுகிறார். இந்த SM Durairaj யார் என்றால், அவர் சட்டமன்ற உறுப்பினராக, திருவள்ளூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது கருணாநிதிக்கு எதிராக கருப்பு கொடி காட்டினார் என்கிற ஒரே குற்றத்திற்காக அடித்து அவர் மண்டை உடைக்கப்பட்டது. ரத்தம் சொட்ட சொட்ட அவர் மருத்துவமனையிலே சென்று அனுமதிக்கப்பட்டார். கருணாநிதியுடைய காட்டாட்சி தர்பாரினுடைய அடக்குமுறைக்கு, வன்முறைக்கு அவர் ஆளானவர் தான் இந்த SM Durairaj. இப்படி இந்த கட்சியினுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக ரத்தம் சிந்தியவர்கள் ஏராளமானோர். பல பேர், அதாவது நம்ம வத்தலக்குண்டு ஆறுமுகம் ஆகட்டும் அல்லது பூலாவரி சுகுமாரன் ஆகட்டும், இப்படி பல பேர் படுகொலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்த செல்லத்துரை, அவரை திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடிச்சே கொன்னுட்டாங்க. அதே போல வளர்காடு சோளிங்கர் பகுதியைச் சேர்ந்த அரங்கநாதன், அவரையுமே திமுகவினர் அடித்தே கொலை செய்திருக்கிறார்கள். வீரபாண்டி ஆறுமுகத்தினுடைய தூண்டுதலின் பேரில் பூலாவரி சுகுமாரனும் அவருடைய தந்தையும் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம், வத்தலக்குண்டு ஆறுமுகம் அவர்கள் கத்தியால் குத்தப்பட்டு படுகொலைக்கு ஆளான சம்பவம். இதை தாண்டி இந்த பொன்மனச்செம்மலுடைய அரசியல் பயணத்தில் என் தலைவனை இப்படி திராவிட முன்னேற்ற கழகம் வெளியேற்றி விட்டதே என்று மனம் பொறுக்காமல் விஷம் அருந்தியும் தீக்குளித்தும் ஏறத்தாழ 16 பேர் தங்களுடைய உயிர்களை துறந்திருக்கிறார்கள். இப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக தங்களுடைய உயிரை இழந்தவர்கள் பலர், தங்களுடைய உடைமைகளை இழந்தவர்கள் பலர், பல பேர் கைகால்கள் முடமாகி இன்றும் இருப்பதை பார்க்கிறோம். கடந்த காலத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர்களாக இருந்து தங்களுடைய சொத்து சுகங்களை எல்லாம் விட்டு கட்சிக்காக பாடுபட்ட பலர் இன்றும் கூட வீதியிலே ஒரு அங்கீகாரம் இல்லாத அலைகின்ற நிலை இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலை கூடாது. தலைவனுக்காக, தலைவன் தொடங்கிய இந்த கட்சியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்களுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் வேண்டும் என்றுதான் மரியாதைக்குரிய நம்முடைய சகோதரர் kcpalanisamy அவர்கள் பாடுபட்டு வருகிறார். பொன்மனச்செம்மலுடைய பக்தர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கான ஒரு அரசியல் அடையாளத்தை, அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்று அன்பு சகோதரர் திரு kcpalanisamy எடுத்து வருகிற முயற்சிக்கு பொன்மனச்செம்மலுடைய பக்தர்கள் அனைவருமே, அவரை நேசிக்கின்ற, பொன்மனச்செம்மலை உயிரென நேசிக்கின்ற அனைவருமே அவருக்கு துணை நிற்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோளாகவும் வைத்திருக்கிறேன். இப்போ நாம 74 பொதுக்குழுக்கு வந்துடும். அந்த பொதுக்குழு கூட்டத்துல தான் ஒரு 15 செயலாளர்களை பொன்மனச்செம்மல் நியமிக்கிறார். அமைப்பு செயலாளராக திரு கே.ஏ. கிருஷ்ணசாமி, அரசியல் குழு செயலாளராக திரு நாஞ்சில் மனோகரன், பிரச்சார குழு செயலாளராக திரு எஸ்.சி. சோமசுந்தரம், தேர்தல் பிரிவு செயலாளராக திரு கோவி செழியன், தலைமை நிலைய செயலாளராக திரு எச்.வி. ஹண்டே, மகளிர் பிரிவு செயலாளராக திருமதி பி.டி. சரஸ்வதி, மாணவர் அணி செயலாளராக திரு அழகு திருநாவுக்கரசு, தொழிற்சங்க செயலாளராக திரு எஸ். ராகவானந்தம். இதை தாண்டி இளைஞர் பிரிவு, கலைப்பிரிவு, மகளிர் பிரிவு என்று பல்வேறு பிரிவுகளை நியமித்து சுமார் 40க்கும் மேற்பட்டவர்களை கட்சியினுடைய தலைமை அமைப்புக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தார். அதிலிருந்து கட்சி வளர்ச்சி பாதையில், அதாவது 72 அக்டோபர்ல தொடங்கினோம், நவம்பர், டிசம்பர் 73, ஜனவரி, பிப்ரவரி அந்த காலகட்டத்திலேயே பல்வேறு பகுதிகளில் இருந்த பல்லாயிரக்கணக்கான அந்த ரசிகர் மன்றங்கள் எல்லாம் அப்படியே கட்சியினுடைய கிளையாக மாறி பல லட்சம் பேர், 10 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் அப்போதே உறுப்பினர்களாக இணைந்து ஒரு வலிமையான கட்டமைப்பை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த காலகட்டத்திலேயே உருவாக்கிவிட்டது. அதன் பிறகுதான் இந்த 74 பொதுக்குழுவிலே கட்சியினுடைய அமைப்பு ரீதியாக பொதுச் செயலாளர் உட்பட அனைவருமே தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு என ஒரு பணிகளை ஒதுக்கி அது நடைபெற்றது. தலைமை கழகத்தில் குறிப்பாக திரு எச்.வி. அண்டே அவர்கள் தலைமை நிலைய செயலாளராக இருந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு நாளும் காலை 10 மணிக்கு தலைமை கழகத்திற்கு வந்தால் தமிழகத்தின் ஒட்டுமொத்த பகுதிகளில் இருந்தும் எத்தனை கிளைகள் இருக்கிறது, எங்கெங்கே யார் பொறுப்புகளில் இருக்கிறார்கள், புதிய கிளைகளை எங்கே தொடங்க வேண்டும் என்கிற அந்த பணிகளை திரு மரியாதைக்குரிய திரு எச்.வி. அண்டே அவர்கள் செயல்பட்டு வந்தார். அதே போல தலைமை செயலர் பொறுப்பாக இருக்கட்டும், கொள்கை உரிமை செயலாளர் பொறுப்பாகட்டும், மாணவர் அணி செயலர் பொறுப்பாகட்டும், மகளிர் அணி செயலாளர் பொறுப்பாகட்டும், அவர்கள் எல்லோருமே அமைப்பு ரீதியாக ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்குவதற்குரிய பணிகளை பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய உத்தரவுக்கு இணங்க பாடுபட்டார்கள். அதாவது ஒரு அரசியல் கட்சி என்பது தொடக்கத்திலே மிகப்பெரிய சிக்கல்களை சந்திக்கும் என்பது சாதாரண விஷயம்தான். இப்ப இந்த நேரத்துல மற்ற கட்சிகளோடு ஒப்பிட்டு நம்ம பார்ப்போம். நம்ம திராவிட கட்சிகள்லேயே தந்தை பெரியார் தொடங்கிய அந்த திராவிடர் கழகம் 1944 இந்த திராவிட கழகம் தொடங்கப்படுகிறது. அப்போது கூட திராவிடர் கழகம் வேண்டாம், தமிழர் கழகம் என்று பெயர் சூட்டுங்கள் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் சொன்னாங்க. நம்ம கடந்த பதிவுகளோடு அதை பார்த்துருக்கோம். ஆனா திரு அண்ணா அவர்கள் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அண்ணாதுரை தீர்மானம் போட்டு திராவிட கழகம் என்று வருகிறது. இந்த திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகமாக 1949 பரிமளித்த பொழுது எந்த எதிர்ப்புமே இல்லை. அன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் கட்சி வந்து பெரிய அளவுல இந்த கட்சியை அழித்து ஒழிக்க வேண்டும், நசுக்க வேண்டும் அப்படின்லாம் இல்லை. பல தலைவர்கள் மீது வழக்குகள், பொய் வழக்குகள் இருக்கும். இந்த வன்முறை என்பது, அடிதடி என்பது, ஆளை கொல்லுவது என்பது நடக்கல. அந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசு கட்சியாக வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18 ஆண்டுகள் பயணித்த பிறகுதான் திராவிட முன்னேற்ற கழகம் 1967 ஆட்சி கட்சியாக வருகிறது. பெரிய அளவில் அதற்கு இந்த ஆட்சியினருடைய இடர்பாடுகள் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கொண்ட அளவிற்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வெளியேற்றப்பட்ட பிறகு அவருக்கு ஏற்பட்ட நெருக்கடி, தனிப்பட்ட முறையில் அவருக்கு ஏற்பட்ட நெருக்கடி, அவர் தொடங்கிய கட்சிக்கு ஏற்பட்ட நெருக்கடி என்பது உலகத்துல எவருமே சந்திக்க முடியாத ஒரு மிக பயங்கரமான நெருக்கடி. இந்த நேரத்துல ஒரு படை, தமிழர் படைன்னு ஒரு படையவே திமுக உருவாக்குனது. அந்த தமிழர் படையை உருவாக்குவதற்கு மூல காரணமாக திரு மதுரை முத்து இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த படையினர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை எங்கெங்க தீவிரமாக பணியாற்றுகிறார்களோ அவர்கள் மீது தாக்குதல். இதை தாண்டி பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் மலையாளி, ஒரு மலையாளி இந்த மண்ணை ஆளக்கூடாது, இரண்டு கேரளத்தை அனுமதிக்க மாட்டோம் என்று பிரச்சாரம் செய்து சென்னையிலே, கோவையிலே, நெல்லை, கன்னியாகுமரி பகுதியிலே எங்கெல்லாம் கேரள மாநிலத்தவர் மலையாளிகள் வந்து நிறுவனங்கள் நடத்துகிறார்களோ, கடை நடத்துகிறார்களோ அவர்களை அடித்து தாக்கி அவர்கள் பொருட்களை உடைத்து சேதப்படுத்தி மிகப்பெரிய வன்முறையில் இந்த கும்பல் ஈடுபட்டது. நான் தொடக்கத்திலேயே சொல்லி இருக்கிறேன், தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சி இந்த அளவிற்கு வன்முறையை எதிர்கொண்டிருக்காது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த தியாகம் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக அதன் வளர்ச்சிக்காக பாடுபட்ட பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் அனுபவித்த அந்த சித்திரவதை இருக்கிறதே, உலகிலே எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் இருக்காது. அந்த அளவிற்கு இன்னல்களை, இடையூறுகளை, இடுக்கண்களை, வன்முறைகளை எதிர்கொண்டுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படிப்படியாக வளர்ந்து வந்தது. 74 பொதுக்குழுவுக்கு பிறகு ஓரளவுக்கு கட்டமைப்பு, கட்சியினுடைய கட்டமைப்பு வலிமை அடைந்தது. கட்சியின் கட்டமைப்பு வலிமை அடைந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த திரை செல்வாக்கு என்பது வளர்ந்து வருகிற நேரத்திலே திரைப்படத்தை மூலமாக திரைப்படத்தை வெளிவிடாமல் தடுப்பதற்கு என்னவெல்லாம் வழிமுறைகள் இருக்கிறதோ அதையுமே இவர்கள் கையாண்டார்கள். குறிப்பாக உலகம் சுற்று வாலிபன், நேற்று இன்று நாளை இந்த படமெல்லாம் வெளியிடக்கூடாது என்று மிரட்டல்கள் இருந்தது. உலகம் சுற்று வாலிபன் திரைப்படத்தை வெளியிடவே நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அது எரிந்து விட்டது, அது வரவே வராது, அது வந்தால் புடவை கட்டி கொள்வோம் என்றெல்லாம் கூட அந்த காலகட்டத்தில் மதுரை முத்து போன்றவர்களெல்லாம் கொக்கரித்தார்கள். அதையும் மீறி நம்ம கடந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலின் போது வத்தலக்குண்டு நகரிலே அறிவித்தாரே, அதன்படி அந்த படம் மாபெரும் வெற்றி படமாக இன்று பொன்விழா கொண்டாடும் படமாக இருக்கிறது. அதே போல நேற்று இன்று நாளை திரைப்படத்தை திரையிட்டால் தீயிட்டு கொளுத்துவோம் என்று 2 தியேட்டர்களை தீயிட்டு கொளுத்தினார்கள். மதுரையிலே ஒரு தியேட்டருடைய திரைச்சீலையை கிழித்தார்கள். பல வன்முறைகள் அந்த காலகட்டத்தில். அதிலும் ஒரு பெரிய சிறப்பு என்னவென்றால், தமிழ்நாடு காவல்துறையினுடைய பாதுகாப்பை கேட்காமல் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை பாதுகாப்போடு நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படம் ஓடியது என்பதும் இந்த வரலாறு. இப்படி அரசியல் களத்திலும் மிகப்பெரிய போராட்டத்தை பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் எதிர்கொண்டார். திரைப்பட துறையிலும் இப்படி வன்முறையை, பல்வேறு எதிர்ப்புகளை அவர் எதிர்கொண்டு கடைசி வரையிலும் ஒரு மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக தமிழ் திரையுலகிலும் சரி, அரசியல் பொது வாழ்விலும் சரி, எல்லோரையும் மிஞ்சி ஒரு ஏக சக்கரவர்த்தியாக உச்சம் தொட்ட மாமனிதன் தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அவருக்கு இணையான ஒரு தலைவர், அவருக்கு இணையான ஒரு மனிதர் தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்கவில்லை, இனிமேலும் கிடைக்க மாட்டார்கள் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய வரலாற்று பதிவாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே யார் அரசியலுக்கு வந்தாலும் நாங்கள் எம்ஜிஆர் ஆட்சியை தருவோம், எம்ஜிஆரை பின்பற்றி நாங்கள் அரசியல் நடத்துவோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் பொன்மனச்செம்மல் தான் ஒரு மிகச்சிறந்த உதாரண புருஷராக அவர்களுக்கெல்லாம் விளங்குகிறார்கள் என்பதும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். அந்த அளவிற்கு மக்கள் மனதிலே தீவிரமாக இடம் பிடித்தவர் தான் நம்முடைய அன்பு தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். இன்றைக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற வேண்டும், எவ்வளவு பெரிய தலைவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு பணமும் மற்ற மற்ற இத்தியாதிகளும் உணவும் வாகனமும் மற்ற மற்ற விஷயங்களையும் செய்து கொடுத்தால்தான் அவர்கள் இந்த தலைவருடைய கூட்டத்திற்கே வருவார்கள் என்கிற நிலை இருக்கிறது. ஆனால் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த நிலை எப்போதுமே ஏற்பட்டதில்லை.
எந்த அறிவிப்பும் இல்லாமல் ஒரு பகுதிக்கு செல்கிறார் என்றால் அடுத்த நிமிடமே நூற்றுக்கணக்கில், ஆயிரக்கணக்கில், பல்லாயிரக்கணக்கில் மக்கள் திரண்டுவிடும். அதனால் தான் அவர் நின்றால் பொதுக்கூட்டம், நடந்தால் பேரணி, அமர்ந்தால் மாநாடு என்கிற அளவிலே இன்றும் கூட அந்த தலைவனுக்கு செல்வாக்கு பெருகி வருகிறது. அவர் மறைந்து 35 ஆண்டுகள் கடந்து விட்ட நிலையில் இன்றைக்கு அவருடைய நினைவு நாள் கூட்டங்களும் பிறந்த நாள் கூட்டங்களும் அவருக்கு சிறப்பு சேர்க்கிற விழாக்களும் நடைபெற்றால் ஏராளமானோர் வந்து அதிலே பங்கேற்று அந்த தலைவனை பற்றி சிலாகித்து பேசுவதை நம்மால் கேட்க முடிகிறது. தமிழகத்திலே எந்த தலைவனுக்கும் இல்லாத, எந்த திரையுலக நடிகனுக்கும் இல்லாத ஒரு ஆகப்பெரிய செல்வாக்கு மிக்க தலைவராக பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இன்றும் பயணித்து வருகிறார் என்பதுதான். இன்றைக்கு அரசியல் கட்சி நடத்துகிறார்களே, அந்த அரசியல் கட்சி நடத்துபவர்களுடைய ஆதரவாளர்களை விடவும் அவர்களுக்கு விழுகிற வாக்குகளை விடவும் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு என ஒரு தனி வாக்கு வங்கி இருப்பது என்பதுதான் நிதர்சனம். அவர் பெயரை சொல்லாமல் அரசியல் நடத்த முடியாது என்கிற நிலை தமிழகத்திலே இப்போது உருவாகி இருக்கிறது. அந்த தலைவன், அந்த பொன்மன தலைவன் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த எண்ணம், அவருடைய நோக்கம், அவர் எதற்காக கட்சி தொடங்கினார் என்பதை மனதில் கொண்டு எல்லோரும் ஒன்றுபட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முன்னெடுத்தால் இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு முறை 1977 தேர்தல் என்று கருதுகிறேன், அந்த பிரச்சாரத்தின் போது ஒரு முறை சொன்னார், இந்த ராமச்சந்திரனை அழித்து விட்டால் அதிமுக அழித்து விடும் என்று கருதுகிறார்கள். அட பைத்தியக்காரர்களா, இந்த ஒரு ராமச்சந்திரனை அழைத்து விட்டால் ஒரு நூறு ராமச்சந்திரன்கள் உருவாவார்கள். ஓராயிரம் ஆண்டுகளை கடந்தும் அதிமுக இருக்கும், இந்த அண்ணாவின் உருவம் பொறித்த கொடி பட்டொளி வீசி பறக்கும் என்று சொன்னார். அப்படி ஒரு 1000 ஆண்டு கனவு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்தது. அதை தொடர்ந்து பொன்மனச்செம்மலுடைய மறைவுக்கு பிறகு இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காத்து வளர்த்தெடுத்து கொண்டு போன புரட்சி தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்களும் 100 ஆண்டுகளை கடந்தும் அதிமுக ஆட்சி அதிகாரத்திலே இருக்கும் என்று தெரிவித்தார். அந்த தலைவர்கள், அந்த மறைந்த இருபெரும் தலைவர்களின் வழியிலே இன்றைய அண்ணா திராவிட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணிக்க வேண்டும், பயணித்தால்தான் எதிர்காலம் என்கிற கருத்தை சொல்லி இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அகில இந்திய கட்சியாக பரிமளித்தது என்கிற பதிவை நாம் அடுத்த எபிசோடில் காண்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.